வணக்கம் நேயர்களே. தன்னுடைய தாயை பார்ப்பதற்காக 59 நாட்கள் 16 நாடுகளை கடந்து காரில் சாகசம் செய்து ஒரு சாதனை பதியப்பட்டிருக்கிறது. அது யார், எங்கிருந்து பயணம் ஆரம்பிக்கப்பட்டது, எங்கு வரை நிகழ்ந்தது என்பது தொடர்பாக விரிவாக பார்ப்போம். தன்னுடைய தாயை பார்க்க வேண்டும் என்ற ஆசையில் தான் பணிபுரிகின்ற நாட்டில் இருந்து 2 மாத விடுப்பில் காரில் பயணத்தை ஆரம்பித்தாராம் ஒரு நபர், விராஜ் முகலே என்கின்ற நபர். அந்த நபர் தன்னுடைய பயணத்தை ஆரம்பித்து குறிப்பாக 59 நாட்கள் காரிலேயே 16 நாடுகளை கடந்து அவர் தன்னுடைய தாய் நாட்டுக்கு வந்திருக்கின்றார். அப்படி வருவதற்கு எத்தனை இடையூறுகளை அவர் சந்தித்தார். கிட்டத்தட்ட 5200 கிலோமீட்டர் உயரமான இடங்களெல்லாம் கடந்திருக்கின்றார். சிரமமான மிக கடுமையான சவால்களை எல்லாம் எதிர்கொண்டு வெற்றிகரமான தனது பயணத்தை முடித்திருக்கின்றார். இவ்வளவும் தன்னுடைய தாயை பார்க்க வேண்டும் என்ற ஆசையினால் அவர் செய்ததாக குறிப்பிட்டிருக்கின்றார். ஆம் உறவுகளே, பிரித்தானியாவில் இருந்து இந்த நபர் புறப்பட்டிருக்கின்றார், இந்தியா வரைக்கும் வந்திருக்கின்றார். கிட்டத்தட்ட பிரித்தானியா, பிரான்ஸ், ஜெர்மனி, லிதுவேனியா, நேபாளம், சீனா ஊடாக வந்து இறுதியாக இந்தியாவின் தானேக்கு ஜூன் மாதம் 17ஆம் தேதி வந்து சேர்ந்திருக்கின்றார். அவர் ஜூன் மாதம் 17ஆம் தேதி இந்தியாவிற்கு வந்து சேர்ந்தார். அதற்கு 59 நாட்களுக்கு முன்னர் பிரித்தானியாவிலிருந்து புறப்பட்டிருக்கின்றார். இதற்கிடையில் ஒவ்வொரு நாடுகளில் வந்து அவர் தங்குகின்ற பொழுது 16 நாடுகளை தாண்டி வந்தார் இல்லையா? அந்த நாடுகளில் சரியான அனுமதிகள், சட்ட சிக்கல்கள் எல்லாம் பூர்த்தி செய்து உன்னிப்பாக அவதானித்து தன்னுடைய பயணம் தொடர்பான விடயங்கள் எல்லாம் குறிப்பிட்டு காரில் வந்திருக்கின்றார். அவர் வந்த கார் SUV car, அந்த காரில் தான் வந்திருக்கின்றார் விராஜ் முகலே. இது தொடர்பாக அவர் சொல்கையில், என்னுடைய அம்மாவை பார்க்க வேண்டும், இது எல்லோருமே விரும்புவதுதான். நான் இந்தியாவிலிருந்து பிரித்தானியாவிற்கு குடிபெயர்ந்து தொழிலுக்காக சென்றேன். அம்மாவை பார்க்க வேண்டும், அது எல்லோருக்கும் இருக்கக்கூடிய ஆசை. அதற்காக நான் நினைத்தால் ஃப்ளைட்டில் வந்திருக்கலாம். ஆனால் ஒரு கடுமையான சாதனை, ஒரு சவால்களின் மத்தியில் நான் அந்த வெற்றி களிப்போடு என்னுடைய அம்மாவை பார்க்க வேண்டும் என்று நினைத்தேன். அந்த சாதனை தான் இப்பொழுது என்னால் புரியப்பட்டிருக்கிறது. இப்போ நான் வந்த கார் வந்து ஷிப், விமானம் மூலமாக மீண்டும் பிரித்தானியாவிற்கு அந்த SUV car வந்து அனுப்பி வைக்கப்படும் என்று சொல்லியிருக்கின்றார். பயணத்தின் போது தன்னுடைய இரு நண்பர்களையும் அழைத்து வந்திருக்கின்றார். அவர்கள் நேபாளம் வரைக்கும் இவரோடு வந்திருக்கின்றார்கள். அதற்கு பிறகு இவர் தனிமையிலேயே தானேக்கு வந்திருக்கின்றார். இந்த பயணத்தின் போது அவர் சொன்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் பல பல உயரமான இடங்களிலெல்லாம் தான் காரில் பயணித்தேன். அது தனக்கு மிகவும் ஒரு ஆபத்தானதாக உணர்ந்தேன். தன்னுடைய முள்ளந்தண்டு இப்பொழுதும் ஒரு பிரச்சனை அவர் மாதிரி இருக்கிறது. அதே போல கடுமையான குளிர், பனி எல்லாவற்றையும் தாண்டி என்னுடைய அம்மாவை பார்க்க வேண்டும் என்றும் எனக்கு ஒவ்வொரு கணமும் வந்து கொண்டிருந்தது. அந்த எண்ணத்தினோடு நான் இந்த பயணத்தை மேற்கொண்டு வெற்றிகரமாக வந்திருக்கின்றேன் பிரித்தானியாவிலிருந்து இந்தியா வரை என்று அவர் சொல்லியிருக்கின்றார். உண்மைதான் நேயர்களே, ஒரு மனிதன் சாதிக்க நினைத்தால் அவனுக்கு எதுவும் தடை அல்ல என்பது சில சில விடயங்கள் மூலமாக நாங்கள் உறுதிப்படுத்துகிறோம் இல்லையா? அது போன்றுதான் ஒரு செய்தி தான் இது. ஜூன் மாதம் 17ஆம் தேதி அவர் இந்தியா வந்து சேர்ந்திருக்கின்றார். 59 நாட்களுக்கு முன்பு பிரித்தானியாவிலிருந்து ஆரம்பித்திருக்கின்றார் பயணத்தை. வெற்றிகரமான பயணம். வாழ்த்துக்கள் விராஜ் முகலே. மீண்டும் சந்திக்கலாம் உறவுகளே. வணக்கம்.